அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் சத்தத்தை கேட்டால் அவர் சித்தத்தை செய்வார். இந்த காரியத்தை குறித்து ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வார்த்தையை பார்ப்போம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். இப்போ எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்னா வார்த்தையை பார்த்தீங்கன்னா, அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். இப்போ அவருடைய சித்தம் நமக்கு என்னன்னு தெரியாது இல்லையா? தேவனுடைய சித்தம் நமக்கு தெரியணும்னா அப்போ தேவனுடைய சித்தத்தையும் பார்த்தீங்கன்னா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சித்தமான ஒரு காரியம் எதையாகிலும் நம்ம கேட்போம்னா எதை கேட்போம் தெரியுங்களா? நம்ம கேட்பது இந்த உலகத்துக்குண்டான காரியங்கள், அநேக காரியங்களை குறித்து தேவனிடத்தில் நம்ம கேட்போம். உலகத்துக்குண்டான காரியம், நம்மளோட குறைபாடுகள், நம்மளோட தேவைகள், இதை குறித்து கேட்போம். ஆனால் தேவன் என்ன சொல்கிறார் என்றால், அந்த உலகத்தில் உள்ள காரியமான பாவ காரியத்தை தான் உன்னை நான் மீட்டிருக்கிறேன். நீ இந்த உலகத்துக்குண்டான காரியத்தை மீண்டுமாக அதற்குள்ள காரியத்தை நீ கேட்கிறியே, அப்ப நான் எதை கேட்டால் அவர் கொடுப்பார்? எதை கேட்டால் அவர் கொடுப்பார். அப்போ நான் எதை கேட்டால் அவர் கொடுப்பார் என்றால், முதலாவது அவருடைய சத்தத்தை நாம் கேட்கணும். அவருடைய சத்தம் எப்படி நம்ம கேட்கறது? ஆண்டவர் நம்மளோட பேசுறது எப்படி கேட்கறது? நம்ம ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெபத்திலே வச்சு பாருங்க. நீங்கள் ஒரு ஜெபத்தில் வச்சு ஒரு காரியத்தை வைத்திருப்பீங்க. அவர் கண்டிப்பாக மனசுக்குள்ள ஒன்று இரண்டு வார்த்தையில் உங்களோட அவர் பேசுவார். உணர்வீங்க. பேசுறதுன்னா சத்தமாக இல்லை, உணர்வோம். அந்த உணர்வு தாங்க அவரோட சத்தமே. நீங்கள் வேதம் படிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து ஒரு வசனம் உங்களோட உங்களுக்கு டப்புன்னு ரொம்ப புரிஞ்ச மாதிரி இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதை அது அந்த ஒரு வசனம் மட்டும் உங்களை நிறையா வந்து ஆளுகை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த வசனத்தை திரும்ப திரும்ப படிப்பீங்க. இதுதான் அவர் உங்களோட பேசுறது, இதுதான் அவருடைய சத்தம். சத்தம் என்பது பார்த்தீங்கன்னா உணர்வு, அது வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா வசனம். இங்கே என்னன்னா அவர் வசனத்தின்படி நாம் நடந்தோம் என்றால் நம்முடைய சித்தம் என்னவென்று, அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற சித்தம் என்னவென்று அவர் செய்வார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அவருடைய சித்தமே நம்ம கேட்கறதே பரலோகத்துக்குரியதாக தான் இருக்கும். ஏன்னா பரலோக பொக்கிஷம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிறதோட கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க முடியாது. அங்கே வந்து பரலோகத்தில் வைரம் தங்கம்லாம் கொட்டி கிடக்கும். அதுலேருந்து அப்படி கிடையாது. இப்போ நம்ம கேட்குறோம், எனக்கு பரிசுத்த ஆவியை கொடுங்க, எனக்கு வரத்தை கொடுங்க, தீர்க்க தரிசன வரத்தை கொடுங்க, இப்படி அநேக வரங்களை நம்ம கேட்குறோம் வேண்டாம். இது எல்லாமே பரலோகத்துக்குரிய பொக்கிஷம். ஒரு பரிசுத்த ஆவியை கேட்குறோம்னா உடனே நம்ம இங்கேருந்து கிடைக்கிறது இல்லை, அது பரலோகத்திலிருந்து நமக்கு வரும். இதெல்லாம் பொக்கிஷம். இங்கே வார்த்தையின்படி அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் கேட்டால் அது கொடுப்பார். எப்படி நம்ம செவி கொடுக்கிறார்னா, நம்ம ஒரு ஜெபத்தில் ஒரு காரியத்தை வைத்திருப்போம். அந்த காரியம் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த காரியம் நடந்த உடனே நமக்கு ரொம்ப சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷம் இது நிலைத்து இருக்கணும். என் தேவன் என்னுடைய ஜெபத்தை கேட்டார். அப்படி இன்னொரு முறை நம்ம ஜெபம் பண்ணும்போதும் என்னன்னா, நம்மளுடைய இடரல் அவநம்பிக்கை வந்துடக்கூடாது. இந்த ஜெபத்தை என் தேவன் கேட்டிருக்கிறார், அது கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவார். ஏனென்றால் அந்த ஒரு விசுவாசம் வந்தால்தான் நாம ஜெபம் பண்ணும்போது கேட்ட அதே செய்த தேவன் இந்த ஜெபத்துக்கும் கண்டிப்பாக அவர் செய்வார். ஆனால் இங்கே அவருடைய சத்தத்தின்படி, அவர் சத்தத்தை நாம் கேட்டோம், அவர் நம்மளோடு இடைப்படுகிற அந்த உணர்வை அந்த வசனத்தின்படி நாம் கேட்டோம் என்றால் கண்டிப்பாக நம்ம சித்தம் நிறைவேறும். இன்னும் ஒன்று, நாம் கேட்பது மெய்யாலும் அவருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சோம் என்றால் இந்த உலகத்துக்குரியதை கேட்க மாட்டோம். ஏனென்றால் இந்த உலகத்துக்குரியது இன்னது தேவை என்று தேவன் அறிந்திருக்கிறார். நாம் வசனத்தின்படி அவர் சத்தத்துக்கு செவிசாய்த்து நடந்தோம் என்றால் இது எல்லாம் நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நம்மை தேடி வரும். எலியாவுக்கு அப்பமும் இறைச்சியும் வந்தது போல. சரி, இந்த நாளிலும் ஆவியானவர் இந்த சத்தியத்தின் வார்த்தைகளை உணர்த்தியதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.